அந்த நாள் ஸ்ரீராமருக்கான pattabisegam நடந்த நாள். ஸோ இந்த நாளில் குகன் தன்னுடைய படகுல 2 பேரை சவாரியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். அந்த சவாரி போன 2 பேர் கேட்குறாங்க, குகன் உனக்கு ஏன் ராமர் பட்டாபிஷேகத்துக்கான அழைப்பு விடுக்கலையா, ஏன் நீ வந்து படகு சவாரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குகன் வந்து அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. அதாவது என்னைய வந்து ஒரு சகோதரராகவே ஏற்றுக்கிட்ட என்னுடைய ராமர் வந்து இதுக்கு அழைப்பு விடுக்காமல் இருப்பாரா? ஸோ நான் தான் ஒரு சில காரணங்கள்னால போகாமல் இருக்கேன் அப்படின்னும், திருமண வைபவம் அப்படின்னு ஒன்று நடக்கும்போது நெருங்கிய உறவினர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த பட்டாபிஷேகத்துக்கு ஊர் மக்கள் எல்லாரையுமே கொண்டு சேர்க்கிற பொறுப்பை ராமர் வந்து என்கிட்ட கொடுத்துருக்கிறதுனால என்னால் நேரில் அந்த வைபவத்தை பார்க்க முடியலை அப்படின்னாலும் என்னுடைய மானசீகமான மனக்கண்ணால் நான் அவருடைய அந்த பட்டாபிஷேகத்தை இங்கிருந்தே பார்க்குறேன் அப்படின்னும், அங்கேருந்து ராமர் என்னையுமே வந்து அழைப்பதாகவும் வந்து சாப்பிட்டுட்டு நீ உன்னுடைய பரிசனை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறதாகவும் அந்த படகுல வந்தவங்களுக்கு வந்து குகன் வந்து பதில் கொடுத்தாரு. அவருடைய இந்த இறை பக்தியை பார்த்து படகு சவாரி செஞ்ச ஊர் மக்கள் வந்து வியந்து போனாங்க. கண்ணீர் மல்க வந்து அவனை வந்து பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.